கௌதம புத்த பகவான் பிறந்தது பாரத தேசத்திலே, இந்தியாவிலே, நேபாள் லும்பினி என்கிற இடத்தில் பிறந்தவர். சுத்தோத்த மாமன்னன் மாமாயா தேவி தாயும் தகப்பனும். சுத்தோத்த மாமன்னனுக்கும் மாமாயா தேவிக்கும் பிறந்த ஒரே குழந்தை சித்தார்த்த கௌதமன் என்கிற பெயர் சூட்டப்பட்டது. அப்படி என்றால் சித்தார்த்த என்ற பெயர். அவர்கள் அன்று பாரத தேசத்திலே சுத்தோத்த மாமன்னன் மாமாயா தேவி வளர்ந்தது சைவ சமய கலாச்சாரத்தில். சித்தார்த்த குமார் என்கிற பெயர் சூடுவதற்காக அரண்மனைக்கு செல்லுகிறார்கள். அந்த காலத்தில் உள்ள ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள் எல்லாம் குழந்தை பிறந்து ஏழாவது நாள் இந்த குழந்தைக்கு பெயர் சூட்டும் விழா நடக்கின்றது அரண்மனையிலே. அங்கே ரிஷிகள், முனிவர்கள், ஞானிகள் பார்த்து கண் கலங்குகிறார்கள். மன்னன் கேட்கின்றார், எதற்காக நீங்கள் கண் கலங்கி நிற்கிறீர்கள்? இவர்கள் சொல்லுகின்றார்கள், மன்னரே, இந்த உலகத்திற்கு அன்பையும் இரக்க குணத்தையும் போதிப்பதற்கு ஒரு மகான் பிறப்பார். அவர் பிறந்து விட்டார். அது உம் குழந்தை. ஒரு நாள் இந்த குழந்தை அரண்மனை விட்டு வெளியேறுவான். இந்த உலகத்தில் ஞானம் பெறுவான். உலகத்திற்கு தர்மத்தை போதிப்பான். ஆனால் ஒரு கவலை, இந்த மகான் இந்த உலகத்திலே தர்மத்தை போதிக்கும் போது நாம் யாரும் உயிரோடு இருக்க மாட்டோம். கௌதம புத்த பகவானுடைய தர்மத்தை கேட்பதற்கு நாங்கள் யாரும் புண்ணியம் செய்யவில்லை என்று. ஆனால் உன் மகன் அரண்மனை விட்டு வெளியேறுவான், இது உண்மை. பதினாறு வயதிலே திருமணம் முடிக்கின்றார். இருபத்தி ஒன்பது வயதிலே அரண்மனை விட்டு வெளியேறுகிறார். ஆறு வருடங்கள் தியானம் செய்கின்றார். இயற்கையை நம்புகிறார், தன்னை நம்புகிறார், தனக்கு தானே குரு என்று நினைத்து கொண்டார். இந்த இயற்கை, இந்த பிரபஞ்சம் அவருக்கு ஞானம் பெறுவதற்கு உதவியாக இருந்தது. இந்த உலகத்திலே ஞானம் பெற்று இந்த உலகத்திற்கு மதத்தை போதிக்கவில்லை, வணக்கஸ்தலங்களை உருவாக்க சொல்லவில்லை. இந்த உலகத்தில் பிறந்த எல்லா மனிதர்களுக்கும் வாழ்க்கை என்றால் என்ன, மோட்சம் என்றால் என்ன என்று புரிய வைத்தார். ஆகையால் அன்பார்ந்த முகநூல் உறவுகளே, கௌதம புத்த பகவானை இந்த உலகம் புறக்கணித்தது. கௌதம புத்த பகவானுடைய தர்மத்தை இந்த உலகத்திலே புறக்கணித்தார்கள். இன்றும் கௌதம புத்த பகவானை விரோதமாக பார்க்கிறவர்களும் இருக்கிறார்கள். கௌதம புத்த பகவானையும் அவர் போதித்த தர்மத்தையும் விரோதமாக பார்த்து பாவம் சேர்த்துக் கொள்ளாதீர்கள்.
ஏன் கௌதம புத்த பகவானை இந்த உலகம் புறக்கணித்தது? உண்மையை பேசியதால். அவர் பொய் பேசவில்லை. உலகத்திற்கு உண்மையை உரக்க சொன்னதால் அவரை இந்த உலகம் புறக்கணித்தது. இருந்தாலும் அவர் சொன்ன விடயம் அனைத்தும் உண்மை. அதை யாராலையும் மறக்க முடியாது. கௌதம புத்த பகவானுடைய தர்மத்தை புறக்கணித்தவர்கள், அவர் மீது விரோதம் காட்டுபவர்கள், அவர்களிடத்திலே என்ன அறிவு இருக்கின்றது எனக்கு தெரியவில்லை. காரணம், இந்த உலகத்திற்கே அன்பையும் இரக்க குணத்தையும் போதித்த கௌதம புத்த பகவானுடைய வரலாறு. புத்தன் கடவுளும் இல்லை, புத்தன் இந்த உலகத்திற்கு ஒரு சமயத்தை உருவாக்கவும் இல்லை, வழிபாடுகளை உருவாக்கவும் இல்லை. அவர் கூறுகின்றார், நான் போதித்த தர்மம் உண்மை என்று நான் உனக்கு சொல்ல மாட்டேன். நான் போதித்தது மட்டுமே உண்மை என்று நீ நம்ப வேண்டிய அவசியமும் இல்லை. நான் போதித்திருக்கின்றேன், கேட்டுவிட்டு உனக்கு என்று ஒன்று அறிவு இருக்கிறது அல்லவா, அதன்படி உன் வாழ்க்கையை நீ வாழ் என்றுதான் புத்த பகவான் கூறியிருக்கின்றார். சட்டங்கள் கிடையாது கௌதம புத்த பகவானுடைய தர்மத்திலே. போதித்திருக்கின்றார். கேட்டு சரி எது பிழை எதென்று பயணிக்க வேண்டிய கடமை எம்முடையது. கௌதம புத்த பகவானுடைய வரலாறுகள் இன்னும் அதிகமாக இருக்கின்றது. எதிர்வரும் காலங்களிலே உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். நன்றி நண்பரே.